Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம 2024ஆம் ஆண்டுக்குரிய ராசி பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. இந்த 2024ஆம் ஆண்டு பிறக்குது இல்லையா, இந்த பிறக்கக்கூடிய டைமில் உங்களுடைய ராசி அமைப்புப்படி கிரகங்கள்லாம் என்னென்ன பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 2024 பிறக்கக்கூடிய அன்னைக்கு என்ன நட்சத்திரம் அப்படின்னா மக நட்சத்திரம், சிம்ம ராசி. இப்போ இந்த ஆண்டு பிறக்கக்கூடிய திதி வந்து பஞ்சமி திதி, கௌளவ கரணத்தில் பிறக்குதுங்க. உங்களுடைய ராசி அமைப்புப்படி சனி வந்து உங்களுடைய ஜென்ம ராசி, அதாவது ஏழரை சனியுடைய பாதிப்பில் இப்போ வந்து உங்களுக்கு ஜென்ம ராசியிலேயே சனி இருக்கார், ராசியிலே சனி இருக்கார். 2ஆம் இடத்துல ராகுவும், 3ஆம் இடத்துல குருவும், 7ஆம் இடத்துல சந்திரனும், 8ஆம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் வந்து கேதுவும் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் புதன், 11ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்குது. இதுதான் வந்து உங்கள் ராசி அமைப்படி கிரகங்களுடைய பொசிஷனுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது 2ல் ராகு இருக்கிறது அப்படிங்கிறது பல வகையில் இருந்து வருமானங்களை சேர்க்கக்கூடிய அமைப்பு தான். என்னடா அது ஜென்ம சனியாக இருக்கே அப்படின்னா, அதாவது ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு 2.5 வருஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஜென்ம சனி நடந்துட்டுருக்கு. இந்த ஜென்ம சனி என்னென்னா சோம்பேறித்தனத்தை தான், அளவில்லாத சோம்பேறித்தனத்தை, தாமதத்தை அதிகமாக கொடுக்கும். ஆனால் அது நீங்கள் என்ன ஓடிட்டே இருக்கணும், முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். சந்திரன் சனி சேர்க்கை வந்து அவ்வளோ நல்ல சேர்க்கை கிடையாது தான். ஆனால் இந்த ஏழரை சனியை வந்து உங்களுக்கு என்ன மாதிரி பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னா, ஓடிட்டே இருக்கணும். அதாவது உழைப்பு வந்து கடினமான உழைப்பு பண்ணிகிட்டே இருக்கணும். யாருக்கெல்லாம் உழைத்து அந்த வேர்வை அப்படிங்கிறது சந்திரன், இது அதாவது சனிக்கு பிடிக்காதுங்க. அதாவது சந்திரன் அப்படின்னா உப்பு தண்ணிங்க, தண்ணி. அந்த உப்பு தண்ணியில் பொதுவாகவே சனி இருக்க மாட்டார். சனியோடைய இது என்னது, இரும்பு. அந்த இரும்பில் எப்படி துரு பிடிக்குது, தண்ணி பட்டு, அதாவது உப்பு தண்ணி பட்டுச்சுன்னா அது என்ன, அது துரு பிடிச்சி போயிடும் இல்லையா? அதே கான்செப்ட் தான். சனிக்கு வந்து அதிகமாக உழைக்கக்கூடியவர்களை வந்து இப்போ வந்து பெருசாக பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார். அதனால் அதிகமாக என்ன செய்யணும், உழைப்பில் நீங்கள் நிறையா ஹார்ட் ஒர்க் போட்டிங்க அப்படின்னாலே இந்த ஏழரை சனி உங்களுக்கு பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. அது இல்லாமல் குரு வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துல போகிறாரு. அது ஒரு நல்ல ஸ்தானம், பதவி ஸ்தானம் தான். ஸோ அதனால் வேலையில் ஜாபில் இருக்கவங்களுக்கும் நல்ல உயர் பதவி, ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. குரு 4ஆம் இடத்துல வராருங்க. பதவி ஸ்தானத்தில் குரு வர்றது இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப பெரிய அதிர்ஷ்டம் தான். வந்து திடீர்னு பதவி வந்துடும். அது மூலிமா நல்ல ஆதாயம், வருமானம் பார்க்கலாம். அதாவது எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கும். ஏழரை சனியில் வந்து திடீர்னு ஒரு சிலருக்குலாம் அதிர்ஷ்டம் அடிக்கும். அந்த மாதிரி டைம் தான் உங்களுக்கு இப்போது. எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, கேது 8ல் இருக்குங்க.
அப்புறம் உங்களுக்கு குரு ஏப்ரலுக்கு மேலே வரும்போது அந்த குரு வந்து எந்தெந்த இடத்துல பார்ப்பாருன்னா அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறாரு, அந்த இடத்துல கேது இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறாருங்க, 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ இதெல்லாம் வந்து திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், விபரீத ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடியது. 2ல் ராகு இருக்குங்க. ராகுங்கிறது வந்து வருமான ஸ்தானம். இந்த ராகு 2ஆம் இடம்ங்கிறது வருமான ஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் வந்து உட்காந்துருக்குங்க. அப்போ வந்து என்ன அப்படின்னா திடீர்னு பொருளாதாரம், அதாவது திடீர்னு உயரும். உங்களுக்கு ரொம்ப டவுனாக இருந்திருக்கும், காசு பணம் எப்படி வந்ததுன்னே தெரியாது, அந்த மாதிரி வந்துடும். கரெக்டாக பிளான் போட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஆல்ரெடி காசு பணம் நல்லா வந்துட்டுருக்கு அப்படின்னா கவனமாக இருக்கணும். ராகு வந்து உல்டாவாக செஞ்சு விட்ருவாரு. ஆல்ரெடி உங்களுக்கு நல்ல காசு பணம்லாம் வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா கவனமாக இல்லை அப்படின்னா எங்கேயாவது ஒரு பக்கம் கொண்டு லாக் பண்ணி விடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு லோன் கிடைக்கிறது. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு லோன் கிடைக்கிறதுக்கெலாம் வந்து என்ன பிராப்தம் இருக்குது, லோன் கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவார். 4ஆம் இடத்துல, அதாவது வீடு கட்டுறதுக்கு, தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு, உற்பத்தி சார்ந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கெலாம் உங்களுக்கு வந்து இப்போ இந்த குரு பெயர்ச்சி வந்து அருமையான யோகம்ங்க. அதே மாதிரி பதவி, நீங்கள் வேலை கிடைக்கிறதுக்கு, படித்து முடித்தோன்னே வேலை கிடைக்கிறதுக்கு உண்டானது, ஆல்ரெடி ஒரு ஜாப்பில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்குங்க. அதாவது இந்த காலகட்டத்தில் காசு பணம், ராகு வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கும்போது காசு பணம் பல வகையில், ஒரு தொழிலில் 2-3 தொழில் செய்கிற மாதிரி 2-3 சோர்ஸில் உங்களுக்கு பணம் வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அதை வந்து நீங்கள் பிளான் போட்டுக்கணும். ஏன்னா அது வந்து விரய செலவாகவும் மாறிடுவாங்க. நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பிளான் போடல அப்படின்னா அது மருத்துவ செலவாக போயிடும். அதனால் வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து இது வீடு கட்டுறதுக்கு, வாகனம் வாங்குறதுக்கு, இல்லை ஒரு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த இது எப்படி இருக்குது அப்படின்னா 4ஆம் இடத்துல பதவி ஸ்தானம் அப்படிங்கிறதுல குரு வந்திருக்காரு. நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, திடீர்னு ஒரு பதவி கிடைக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு நிறுத்தி வச்சுருந்த ஒரு விஷயம், அதாவது உங்களுக்கு வரக்கூடிய போஸ்டிங், அந்த மாதிரி விஷயங்கள் இவ்வளோ நாளாக தடையில் இருந்துச்சுன்னா இப்போ குரு வந்ததுக்கப்புறம், அதாவது ஏப்ரலுக்கு அப்புறம் வந்து திடீர்னு வந்து உங்களுக்கு பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயமும் பார்த்து நிறுத்தி நிதானமாக செய்யணும். இல்லைன்னா பேர் கெட்டு போயிடும். சனிச்சந்திரனுங்கும் போது என்னென்னா பொதுமக்களுடைய ஆதரவு பல வகையில இருந்து உங்களுக்கு வரும். ஆனால் நீங்கள் என்ன விஷயங்கள் செய்கிறீங்கிறதுல கவனமாக இருக்கணும். சனி வந்து புத்தி யோசிக்கக்கூடிய தன்மையை வந்து எப்போவுமே மழுங்கடிச்சிருவாருங்க. அதனால நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை ரொம்ப கவனமாக செய்யணும். பொதுவாக ஏழரை சனியுடைய பாதிப்பு அப்படின்னா சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு, சனிக்கிழமை ராகு காலத்தில் காலபைரவர் வழிபாடு, இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா சனியோடைய தாக்கம் பெரிய அளவில் உங்களுக்கு வராதுங்க. அப்படியே உங்களுக்கு எல்லாமே பிளெஸ்ஸிங்ஸாக மாறுறதுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். இதுக்கப்புறம் படிப்பு படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து என்னென்னா படிப்பில் நல்ல ஆர்வம் செலுத்தக்கூடிய அமைப்பாக தான். ஏழரை சனியாக இருந்தால் கூட படிப்பு கல்வி ஸ்தானத்துக்கு வந்து குரு பலம் இருக்குது. அப்போ படிப்பில் வந்து நல்ல மாற்றம், முன்னேற்றம். ஒரு சிலர் வந்து படிக்கிறதுக்காக வெளி மாநிலம், வெளி நாடு இதெல்லாம் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க.
வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்குது. படிக்கக்கூடிய குழந்தைங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தணும். ராகு 2ல் வந்திருக்கிறது வந்து படிக்கக்கூடிய குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அதாவது கவனத்தை சிதற ஏற்படுத்தும். கவன சிதர்வு இருக்கு இல்லையா, நிறுத்து. படிக்கக்கூடிய குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் கவனக்குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2ல் வந்திருக்கக்கூடிய ராகு வந்து படிக்காமல் என்ன செய்யும்னா ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசிக்கிட்டு கண்ட கண்ட ஆப்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இது மாதிரி டைவர்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அஷ்டமத்தில் கேது இருக்குங்க. தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது அவங்களுடைய லைஃபையே ஸ்பாயில் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கும். ஏழரை சனியில் பொதுவாகவே படிக்கக்கூடிய குழந்தைங்களுடைய இது என்னென்னா நேமை ஸ்பாயில் பண்ணிடும். அதனால தேவையில்லாத மன இறுக்கங்கள் வந்துருங்க. அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூவை கொடுத்துரும். அதனால் கவனமாக இருந்துக்கணும். படிப்பில் கவனத்தை செலுத்துகிறாங்களான்னு பேரண்ட்ஸ் தான் கண்ட்ரோலாக இருந்து பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும், அதாவது திருமணம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துக்கு சனியோடைய பார்வை இருக்குது. திடீர்னு திருமணம் அல்லது கலப்பு திருமணம், காதல் திருமணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில் 7ஆம் அதிபதியோடைய திசையோ புத்தி ஏதாவது நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா திருமண பிராப்தம் உறுதியாக உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி திருமணம் ஆனவங்க அப்படின்னா கணவன் மனைவியிடையே சிறு சிறு பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான அமைப்பு இருக்குது. சனியோடைய பார்வை இருக்கு இல்லையா, இவ்வளோ நாளாக குருவோடைய பார்வை இருந்துச்சு. இப்போ ஏப்ரலுக்கு மேலே குருவோடைய பார்வை வந்து கலத்திர ஸ்தானத்துக்கு கட் ஆகும். அப்போது உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கிட்ட வந்து என்னென்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாமே என்னென்னா பெருசு பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு. தேவையில்லாமல் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்காமல் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகி சண்டை பெருசாகி கோர்ட்டு கேஸு, ஏன்னா 8ல் இருக்கக்கூடிய கேது, அப்போ போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸ் எல்லாம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆரம்பத்துலேயே அமைதியாக போயிடுறது. ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னா அமைதியாக இருக்கிறது, மெடிடேஷன் பண்ணுறது, தெய்வ வழிபாடு, தெய்வ சிந்தனையில் போயிட்டீங்க அப்படின்னா பெருசாக தொந்தரவு இருக்காது. இல்லை அப்படின்னா ஆக்ரோஷத்துக்கும் கோவத்துக்கும் இடம் கொடுத்தீங்கன்னா அது மீளா துயரத்தில் கொண்டு போய் விட்டுரும். அதனால ரொம்ப அமைதியாக பெரியோர்களுடைய பேச்சை கேட்கணும். ஏழரை சனியோடைய பாதிப்பு இருக்கக்கூடாது அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்க கிட்ட, பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. அவங்களுக்கு அனுசரணையாக நடந்துக்குங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ணிவிட்டு அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸை வாங்கிட்டீங்க. பெரியோர்களுடைய பேச்சை கேட்கும்போது ஏழரை சனியோடைய பாதிப்பு இருக்காது. ஏன்னா சனி அப்படின்னாலே வயது முதிர்ந்தவங்கள குறிக்கக்கூடியது. அப்போ அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும்போது சனி உங்களுக்கு எந்த விதத்துலையும் தீமையும் செய்யவே மாட்டாருங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். 4ல் வரக்கூடிய குரு வந்து என்ன செய்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு.
அது இல்லாமல் 8ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 8ஆம் இடத்துல கேது இருக்குது. அப்போ என்னென்னா விபத்து கண்டமோ அல்லது திடீர்னு ஒரு மருத்துவ செலவோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சர்ஜரி நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் கூட இருக்குது. அதனால் பார்த்து இருந்துக்கணும். அதே மாதிரி ராகுவும் செவ்வாயும் 2ஆம் இடத்துல இருக்குது. இந்த செவ்வாய் வந்து அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பாரு. எப்போ அப்படின்னா கோச்சாரத்தில் இந்த மேலேருந்து ஜூன் 15 நாளுங்க. அந்த டைமில் வந்து என்னென்னா ரொம்ப கடுமையான காலகட்டமாக இருக்குது. வீட்டில் கூட நீங்கள் பெண்களாக இருந்தால் கேஸ் சிலிண்டர், சுவிட்ச் போர்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க. கோச்சாரத்தில் செவ்வாய் ராகு யாருக்காவது ராகுவோடையோ அல்லது செவ்வாயோடைய திசையோ புத்தியோ ஏதாவது நடந்துட்டு இருந்ததுன்னா ரொம்ப கவனமாக இருங்க. அதுவும் உங்களோட லைஃப் பார்ட்னரோட லாங் ட்ராவல் போகும்போது கவனமாக இருங்க. நைட் டைம் அப்படிங்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே இந்த கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். அதாவது முக்கியமாக வந்து பெண் பிள்ளைகள் வந்து ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரி இவங்களோட சேர்ந்துட்டு வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் படிச்சுட்ருக்கவங்களா இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, 8ல் கேது அப்படின்னா ஒரு சிக்கலை ஏற்படுத்திடும். அந்த சிக்கல் அவமானமாகிரும். அதுவும் இந்த ராகு கேது சனியெல்லாம் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும்போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து என்னன்னா, உங்கள் வாழ்க்கை, அதாவது நீங்கள் உங்களுடைய வாழ்நாள் முழுக்க வந்து அந்த விஷயத்துலேருந்து வெளியில் வர முடியாத மாதிரி கொடுக்கும். நீங்கள் சாகிற வரைக்கும் அந்த தழும்பு வந்து அப்படியே இருக்கும். அதாவது அந்த வடு மனசுக்குள்ளே இப்படி ஒரு இன்சிடென்ட் நம்ம வாழ்க்கையில் நடந்துருச்சு அப்படின்னு ஆறாத வடுவாக அது மாறக்கூடும். அதனால் 8ல் வந்திருக்கக்கூடிய கேது இது மாதிரி பெரிய விஷயங்களை கொடுத்துருவாரு. அதனால் கவனமாக இருக்கணும். எப்போவுமே வீட்டில் கல்யாணம் ஆகாதவங்கன்னா பேரண்ட்ஸ் சப்போர்ட்டை நாடிக்கிறது. கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனும் அவங்கவுங்களுடைய ஒருத்தருக்கு ஒருத்தருடைய ஆதரவு, அவங்களுக்கு பிடிக்காத எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் இருக்கிறது, அவங்களோட பர்மிஷனோட ஒரு விஷயத்த செய்யறது, இது மாதிரி விஷயங்கள் இப்படி நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஈஸியாக ஒரு விஷயத்துலேருந்து வெளியில் வந்துடலாம். ஏழரை சனியோடைய பாதிப்பு இல்லாமல் இருக்கணும்னா ஆஞ்சநேயர் வழிபாடு ப்ளஸ் வந்து சனிக்கிழமை ராகு காலத்தில் கால பைரவர் வழிபாடு, இதை செஞ்சாலே இந்த வருஷம் உங்களுக்கு பெருசாக அதாவது நஷ்டங்கள், துயரங்கள், கஷ்டங்கள்லாம் வராமல் நல்லபடியாக இருக்க முடியும். 2024 வந்து ஓரளவு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக தான் இருக்குது. ரெண்டில் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும், எக்கனாமிக்கலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாகவும், ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாகவும் பாதுகாப்பும் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இந்த 2024 நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே சக்ஸஸாக அமையறதுக்கு உங்களோட சேர்ந்து நானும் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.